வணக்கம் மச்சான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ முதல் பகுதிகள் தொடர்ந்து ரெண்டாவது பகுதிக்கு வந்திருக்கோம். முதல் பகுதி பார்த்திங்கன்னா போட்டை வந்து தண்ணிக்குள்ளே இறக்குறத பார்த்தோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தண்ணிக்குள்ளே இறக்குனதுக்கப்புறம் போட்டை வந்து எடுத்துகிட்டு ஒரு ட்ரையல் பார்க்கணும். அதாவது போட்டை நம்ம ரிப்பேர் பார்த்ததெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்குறதுக்காண்டி ஆள் கடலில் போய் மீன் பிடிக்க போவாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அறநூறு நாட்டிகள் எழுநூறு நாட்டிகள்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அந்தளவுக்கு தூரமாக போய் மீன் பிடிக்க போகிறாங்க போவாங்களாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரிப்பேர் பார்த்ததுனால இப்போ வந்து சிம்பிளாக ஒரு ட்ரையல் பார்க்குறவங்களுக்காண்டி போட்டை வந்து உள்ளே இறக்குனதுக்கப்புறம் அந்த வலையெல்லாம் வந்து விரித்து விட்டு மீன் பிடிக்கிற போ பிடிக்கும்போது ஏதாவது பிரச்சனை இருக்கா, போட்டு வைப்ரேஷன் ஆகுதா, அப்புறம் பங்கா அதாவது கியர் பாக்ஸ் ஏதாவது பிரச்சனை, அந்த மாதிரி பங்கால சாப்பிட்டு பங்கா வந்து ரிப்பேர் பார்த்துருக்காங்க பார்த்தீங்களா. ப்ரொப்பல்லர் பங்கான்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ப்ரொப்பல்லர்னு சொல்லி சொல்லுவாங்க. ப்ரொப்பல்லரை தான் பங்கான்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ப்ரொப்பல்லரில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறது இப்போ நம்ம வலையை வ வலை விரித்து, அதாவது கடலுக்குள்ளே வலையை போட்டதுக்கப்புறம் லோடு ஸ்பீடு வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு வைப்ரேஷன் இருக்குமா. அந்த வைப்ரேஷன் இருந்துச்சுன்னா வந்து கம்ப்ளைண்ட் வந்து சரியாகலை அப்படின்னு அர்த்தமா. அந்த ப்ரொப்பல்லரில் ஏதாவது ஃபால்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அதை பார்க்குறதுக்காண்டி டெஸ்டிங் பண்ணுறதுக்காண்டி பார்த்திங்கன்னா கடலுக்குள்ளே வந்திருக்கோம். கடலுக்குள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு விமானம் ஏரோப்ளேன் வந்து போய்கிட்டு இருக்கு. நம்ம கடலுக்கு கொஞ்சம் உள்ளே போய்கிட்டே இருக்கோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா கடல் ஓரத்துலேயே பார்த்திங்கன்னா இந்த டியூவோட ஒரு ஏர்போர்ட் இருக்குது. தூரமாக வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக ஒரு ஏர்போர்ட்டு ஏர் பிளேன் வந்து பார்த்திங்கன்னா ஏர்போர்ட்டுக்குள்ளே இறங்குது. அந்த வெள்ளை கலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏர்போர்ட் பில்டிங்கு சின்ன ஏர்போர்ட்டாக தான் இருக்கும் போல். அந்த ஏர்பிளேன் வந்து இறங்கிருச்சு. அதை தான் ஒரு சின்ன கிளிக்கை போட்டோம். அந்த இது வந்து நான் ஃபுல் சூம் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்துங்க. இது சூம் பண்ணலை அப்படின்னா ஒன்றுமே தெரியாது. ஒரு ஒரு ஏரோப்ளேன் கூட தெரியாது. ஒரு காக்கா குருவி மாதிரி தான் தெரியும். ஃபுல்லாக சூம் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட கடலுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்ரு ஆறு கிலோமீட்ரு அந்த அளவுக்கு தூரமாக போயாச்சு. இன்னுமே கொஞ்சம் கொஞ்சமாக கடலுக்குள்ளே போய்கிட்டு தான் இருக்கோம். போனதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்த வலையை வந்து போடுவாங்க தண்ணிக்குள்ளே. அவங்க எத்தனை அடி கடலுக்குள்ளே போடுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த ஃபிஷிங்கில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன மீன் கிடைக்கும் எப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கலாம் தொடர்ந்து. அலை வந்து பார்த்திங்கன்னா கடலுக்குள்ளே போக போக ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி தான் இருக்குது. கரையில் இருக்கும்போது அலை அடிக்கிற அந்த சவுண்டு அந்த அளவுக்கு இல்லை. இது வந்து காற்று மட்டும் சவுண்ட் அடிக்கி, மற்றபடி பார்த்திங்கன்னா போட்டு வந்து ரொம்ப தூக்கி தூக்கி அடிக்கிற மாதிரி இருக்கும் பார்த்திங்கன்னா. அந்த அளவுக்கு இந்த போட்டில் வந்து தெரியலை. போட்டு ஸ்பீடு வைக்க வைக்க தான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஏறி இறங்குற மாதிரி தெரியுது. ஒரு தூக்கி தூக்கி ஸ்பீடு பிரேக்கில் போகும்போது பைக் எப்படி தூக்கி அடிக்குமோ அந்த மாதிரி ஒரு இதாக இருக்குது. மற்றபடி பயமாவோ இல்லை வேறு வாமிட்டிங் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஏன்னா ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா வாமிட்டிங் வந்து இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு எந்த இதுவுமே இல்லை, நீட்டாக தான் இருக்குது.
போட்டோட கேப்டன் வந்து அதில் நிற்கிறாப்புல முன்னாடி, நம்ம வந்து முன்பகுதியில் வந்து நிற்கிறோம். அவங்க போட்டில் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா ட்ரையல் எடுக்கிறவங்கிறதுனால வந்து அவங்களோட வீட்டில் உள்ளவங்களையும் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க ட்ரையல் பார்க்குறதுக்காக. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கடலுக்குள்ளே போக முடியாது பார்த்திங்கன்னா லேடிஸ் எல்லாம். அதனால் வந்து சும்மா சுற்றி பார்க்கட்டும், ஒரு ட்ரையல் பண்ணிட்டு வருவோம், ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோங்காண்டி அப்படி கூப்பிட்டு வருவாங்க. நம்ம ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா வலையை விரித்து விடுறதுக்கு, அதாவது வலையை வந்து கடலுக்குள்ளே வீசுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. இந்த இந்த ரோப் இருக்குது பார்த்திங்களா, இந்த ரோப்பை வந்து பார்த்திங்கன்னா பத்து மீட்ரு இருபது மீட்டருங்கிற மாதிரி ஒரு கணக்குக்கு வந்து உள்ளே விட்டுட்டே இருப்பாங்க. அதில் வந்து அவங்க சொல்லுவாங்க எத்தனை மீட்டர் உள்ளே விடணுங்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ரோப்பை விட்டதுக்கப்புறம் ஒரு one hour two hour time வச்சுருப்பாங்க. அந்த டைமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா போட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க ஒரு டைமிங் அந்த ரெண்டு மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிப்பாட்டி அந்த எட்டு ஸ்பீடில் இப்போ போய்கிட்டு இருக்குது பார்த்துக்கோங்க. அடுத்து வலையை விரித்து விட்டதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா பத்து ஸ்பீடில் போவாங்க. பத்து ஸ்பீடு பன்னெண்டு ஸ்பீடு நம்ம போகும்போது பார்க்கலாம், பார்த்துக்கலாம். இவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காயை உடச்சிட்டு வலையை விரிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் வலையெல்லாம் எடுத்து வச்சிட்டாங்க. பலூன்லாம் போடறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இந்த பலூன் பார்த்திங்கன்னா ஒரு சுலவு மாதிரி பெரிய ஒரு மரப்பலகையில் ஆனதை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதோடு சேர்த்து கட்டி விட்ருப்பாங்க. ஃபுல்லாக தண்ணிக்குள்ளே இறங்கிரும். உள்ளே அந்த பலகை வந்து பார்த்திங்கன்னா அடியில் போயிடும். வெயிட்டு அந்த பலகையை சுற்றி இரும்பு இருக்கிறனால வந்து வெயிட்டுக்கு உள்ளே இறங்கி போயிடும். மீன் வலையை வந்து உள்ளே போட்டாங்க. மீன் வலையை உள்ளே போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கயிறு அந்த சுற்றி சுற்றி கயிறு கிடக்கு பார்த்திங்கன்னா அந்த கயிறையுமே உள்ளே விட்டுருவாங்க. அந்த கயிறை விட்டு கயிறு முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமா தான் அந்த பெரிய ஒரு பலகை மாதிரி இருக்கிறத உள்ளே இறக்குவாங்க. நம்ம ஊரில் என்ன பேர் சொல்லுவாங்கங்கிறது எனக்கு சரியாக தெரியல. இவங்க வந்து வித்தியாசமான ஒரு பேர் சொல்கிறாங்க. இந்த மீன் வலையிலையுமே பார்த்திங்கன்னா மூணு வலையாக விட்டுறாங்க. ஒரு பெரிய வலை, அடுத்து சின்ன வலை, அடுத்து அதுக்கு உள்ளே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விட்டது பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன குட்டியூண்டு இருக்கக்கூடிய ஒரு வலை. அதாவது பெரிய மீனெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாட்டினதுக்கப்புறம் அடுத்து சின்ன வலைக்கு போகும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அடுத்து சின்ன வலையில் போகும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வலை. இந்த வலைகள்லாம் சின்ன சின்ன, அதாவது பெரிய மீன்கள் வந்து உள்ளே மாட்டும், சின்ன மீன்லாம் தப்பிச்சு போயிடும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இப்போ வந்து இரநூத்தி இருபது மீட்ரு ரோப் வந்து உள்ளே தண்ணிக்குள்ளே விட போகிறாங்களாம். இந்த பலகையோடு சேர்த்து அந்த ரோப்பை கட்டியிருக்கிறாங்க. அந்த ரோப்பு வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி இருபது மீட்ரு உள்ளே விட போகிறாங்களாம். இரநூத்தி இருபது மீட்டருங்கையில் நம்ம அதில் முன்னாடி பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த வீஞ்சில் சுற்றி இருந்தாங்கள்ல, அதில் பாதி காலி ஆயிரும்னு நினைக்கிறேன். இது வந்து சும்மா சாம்பிள் பார்க்குறதுக்காக தான் இதை வந்து இப்போ இரநூத்தி இருபது மீட்டர் சொல்கிறாங்க. கடலுக்குள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா நானூறு மீட்டர் வரைக்கும் உள்ளே விடுவாங்களாம். அப்போ தான் அவங்களுக்கு வந்து ஒரு மீன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நம்ம தற்சமயம் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணதுனால மீன் பிடிச்சி பார்க்குறக்காண்டி இப்போ வந்து இரநூத்தி இருபது மீட்டருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க அந்த இரநூத்தி இருபதையே வந்து பார்த்திங்கன்னா தோசோ தோசோ பீஸுன்னு சொல்லி சொல்லாமல் பாவிஸ் பாவிசோ பாவிசோ அப்படின்னு சொல்கிறாங்க. பாவிசோ அப்படின்னா இரநூத்தி இருபது, அதாவது பாவிஸ்னால் இருபத்தி ரெண்டு, சோனா நூறு. அப்போ இரநூத்தி இருபத்தி அந்த இரநூத்தி இருபது அப்படிங்கிறத பாவிசோ.
அப்படின்றாங்க. சரி, நமக்கே அரைகுறை ஹிந்தி தான். இந்த வலையை பார்த்தீங்கன்னா விட ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் பக்கத்தில் ஒரு ஆள் நின்று ஹேண்டில் பண்ணிகிட்டே இருக்கார் அந்த வலையை லூஸ் பண்ணி விடுறதுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக வலை வந்து உள்ளே அந்த ரோப் வந்து போய்கிட்டே இருக்குது. பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா, கால்வாசி ரோப் கிட்டத்தட்ட போயிட்டு இரநூத்தி இருபது அடிங்கும்போது பாதிக்கு பாதி போயிடும்னு நினைக்கிறேன். அவங்க எப்படி மார்க்கிங் வச்சுருக்காங்கன்னு தெரியல. ஆனால் அந்த குறுக்க குறுக்க பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன துண்டு ஒரு கயிறு மாதிரி கட்டின மாதிரி அதில் வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியும் பாருங்கள். சின்ன சின்ன ஒரு துண்டு இடையில இடையில கயிறு சொருகி இருக்கிற மாதிரி இருக்குது அந்த ரோப்லேயே. அதை வச்சு அவங்க ஒரு மார்க்கிங் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, பாதிக்கு பாதி கீழே இறக்கிட்டாங்க. அந்த சைடு ஃபுல்லாக இறங்கிருச்சு, இந்த சைடில் கொஞ்சம் இருக்குது ரோப்பு. அதே மாதிரி அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் சைடாக ரோப்பு இறங்கியிருக்கு, ஒன் சைடு ரோப்பு ஏற்றி வச்சுருக்கிறாங்க. இப்போ ஓரளவுலாம் நிப்பாட்டி வச்சுருக்கிறாங்க. தாண்டேல் ஸ்ட்ராங், இங்கே தாண்டேல்னு சொல்லி சொல்லுவாங்க கேப்டனை. நம்ம ஏரியாவில் எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல, ஸ்ட்ராங்குன்னு சொல்லுவாங்க நம்ம ஏரியாவில். இங்கே வந்து தாண்டேல்னு சொல்லி சொல்லுவாங்க. சைடு தாண்டேல்னா செகண்ட் கேப்டன். ஃப்ரண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஆங்கர் வச்சுருக்காங்க. அதுபோக வலைகள் கயிறுகள் எல்லாமே முன்னாடி தான் போட்டிருப்பாங்க. கடலுக்குள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா இந்த இந்த ஊச்சியாக இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெடலை தேங்காயை வெடலை அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு பத்தியை கொளுத்திட்டு தான் கடலுக்குள்ளே அந்த போட்டு வந்து கிளம்ப பார்த்துக்குங்க. அதுதான் சந்தானம் குங்குமம்லாம் வச்சு வச்சுருக்காங்க. முன்பக்கத்துலேருந்து பின்பக்கம் பார்த்திங்கன்னா அப்படியே போட்டு தெரியுது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது அடி நீளமுள்ள இந்த போட்டு, இருபது அடி அகலம் இந்த போட்டோட அகலம். அதுக்கப்புறம் உயரம் பார்த்திங்கன்னா பத்தொம்போது அடின்னு சொல்லி சொல்கிறாங்க. பத்தொம்போது அடி உயரம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தண்ணியில் இருந்தால் இல்லைன்னா அந்த கேபின் மட்டத்தில் இருந்தாங்கிறது எனக்கு தெரிய தெரியல. ஒன்னிஸ் ஃபீட் லம்பா ஹைட் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ வந்து எல்லாம் வலையை விரித்து விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து இந்த மாதிரி டயத்தில் தான் அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்ன பண்ணுறீங்க, இப்போ மீன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறதே நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதோட முக்கியமான ஒன்று பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சாப்பாடு ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. சமையல் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நமக்கும் சேர்த்து பண்ண சொல்லி சொல்லியாச்சு. அதனால் சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து போட்டை ஒரு ரவுண்டு ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்ருக்கோம். போட்டு வந்து பார்த்திங்கன்னா நடுக்கடலில் பொறுத்தளவில் ஸ்டேரிங்கை ஸ்ட்ரைட்டாக வச்சு விட்டுட்டு நம்ம ரேஸ் மட்டும் கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக போட்டு போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே ஒரு சில டயத்தில் திருப்புறதுக்கு மட்டும்தான் ஆள் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம கார்லலாம் அப்படி பண்ண முடியாது. நம்ம ரோட்டை பார்த்து ஓடிக்கிட்டே இருக்கணும். இது கடலில் வந்து அப்படி கிடையாது. டேரெக்டாக அது பாட்டில் ஸ்ட்ரைட்டாக போய்கிட்டே இருக்கும். அந்த மா அந்த பிரச்சனை இல்லைங்கிறதுனால அவங்க வந்து தைரியமாக விடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போட்டை ஓட்டும்போது ஸ்ட்ராங் கேப்டன் வந்து பார்த்திங்கன்னா நைட்டில், அதாவது எல்லாருக்கும் நைட்டில் வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வந்து ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் தான் தூங்க முடியுமா. தொடர்ந்து இப்போ கேப்டன் ஓட்டிகிட்டே இருக்காப்புல அப்படின்னா நைட்டு போல் கேப்டன் வந்து தூங்கிடுவாப்புலையாம். இது வந்து கிச்சன் பகுதி, சமையல் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இந்த உள்ளே உட்காந்து சமையல் ரெடி பண்ணி சாப்பாடு நமக்காக மெனக்கெட்டு பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களுமே பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேரிங்கெல்லாம் பிடிப்பாங்களாம். ஏன்னா நைட்டு போல் தூங்குறது வந்து ஸ்ட்ராங்கு, கேப்டன் வந்து தூங்கிடுவாப்லையாம். தூங்கும்போது இவங்களை வந்து ஆளை மாற்றி விட்ருவாப்லையாம். ஒரு மணி நேரம் அப்படி இல்லாட்டி ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா வந்து ஒவ்வொரு ஆள் மாற்றி மாற்றி கொடுத்துட்டே இருப்பாங்க. ரெண்டு மணி நேரம் ஒருத்தர் தூங்குவாங்களாம், அடுத்துல ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்களாம். அந்த மாதிரி சொல்லி சொன்னாங்க. வலையை போட்டு வெயிட் பண்ணி காற்றுக்கிட்டு இருக்க மாதிரி காற்றுக்கிட்டு இருக்குது. இது வந்து சீவாட்டர் பம்ப் பைப்பு தண்ணி லைன் வந்து வெளியில் போய்கிட்டு இருக்குது. இன்ஜினுக்குள்ளே இன்ஜினை கூல் பண்ணிவிட்டு தண்ணி பைப்பு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் தண்ணி போய்கிட்டு இருக்குது. வலை போட்டதுக்கே அடையாளமே தெரியலை, ஆனால் அவ்வளோ நீளமாக போட்டிருக்காங்க. இதை இழுக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த வீஞ்ச் மூலமாக இழுக்கிறது அந்த ரோப்பை மட்டும் இழுத்துருவாங்க. அதுக்கடுத்து கயிறு வலையெல்லாம் இழுக்கிறது ஆட்கள் தான் இழுக்க வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் நம்ம இழுக்கிறத எப்படி இழுக்காங்கன்னு பார்க்கலாம். போட்டுக்கு மேலேயும் கம்பை கட்டி அதில் மீன் காய போடுறதுக்காண்டி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சில போட்டில் பார்த்தீங்கன்னா மீனை காய போட்டு வச்சுருந்தாங்க கம்பு கட்டி இருக்கிற இடத்துல. அதுக்காகத்தான் இவங்களும் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃபே ப்ரொப்பல்லர் வந்து பார்த்திங்கன்னா அதை வெட்டி தண்ணியை வெட்டி விடுறது பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது. கத்த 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 கத்தன்னு வெட்டி விட்டுட்டு தான் முன்னாடி முன்னேறி போய்கிட்டு இருக்கு. நம்ம கார்லெல்லாம் கியர் மூணு கியர் நாலு கியர் அஞ்சு கியருன்னு இருக்கும். இதில் வந்து அப்படிலாம் கிடையாது. ஃபார்வேர்டு, நியூட்ரல், ரிவர்ஸு ஒரே ஒரு அமைப்பு மட்டும்தான். கியர் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா போய்கிட்டு இருக்கும்போது போட்டை நிப்பாட்டும் அப்படின்னு நினச்சிட்டாங்க அப்படின்னா ஃபார்வேர்டு கியரில் போய்கிட்டு இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா நியூட்ரல் பண்ணிவிட்டு ரிவர்ஸ் பண்ணுவாங்க. ரிவர்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த ரிவர்ஸ் சுத்த வரும் பார்த்தீங்கன்னா மூணு செகண்ட் நாலு செகண்டில் கியர் சுற்றும். சுற்றும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே நியூட்ரல் பண்ணிடுவாங்க. நியூட்ரல் பண்ணியாச்சு அப்படின்னா வந்து கியர் சுற்றாமல் அப்படியே நின்றுரும். இப்படி தான் இவங்க வந்து போட்டை நிப்பாட்டுறது. நம்ம கார்லலாம் பிரேக் பிடிப்பாங்க. இந்த போட்டில் வந்து பிரேக்கெல்லாம் பிடிக்க முடியாது. பிரேக் ஒயரெல்லாம் சாரி பிரேக் மிதித்து நிப்பாட்டுற மாதிரிலாம் நிப்பாட்ட முடியாது. நியூட்ரல் மட்டும் பண்ணிட்டா போதும், ஆட்டோமேட்டிக்காக போட்டு வந்து பார்த்திங்கன்னா நின்றும். அதுக்காக ஃபார்வேர்டில் சுற்றிக்கிட்டு இருக்கும்போது உடனே நியூட்ரல் பண்ண முடியாது. நியூட்ரல் பண்ணாலும் சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்காக ரிவர்ஸ் மாற்றி அப்புறமா தான் நியூட்ரல் பண்ணுவாங்க. அப்போ தான் வந்து அந்த சுற்றுறது வந்து நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வலையை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ நேரம் ஆகுங்கிறது தெரியலை. ஏன்னா இவங்க இரநூத்தி இருபது அடி விட்டுருக்காங்க. இரநூத்தி இருபது மீட்ரு அடி கிடையாது, இரநூத்தி இருபது மீட்ரு விட்டுருக்காங்க. அதுக்கடுத்து அந்த கயிறு மட்டுமே கிட்டத்தட்ட நூற்றம்பது அடி இரநூறு அடிக்கு மேலே கயிறையே விட்டுருக்காங்க. இதெல்லாம் இழுக்கிறதுக்கே போதும் போதும் ஆகி போகும். நான் வந்து கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுத்துகிட்டு இருக்கேன். கண்டினியூவாக போட முடியல. கண்டினியூவாக போட்டோம்னு வைங்களேன் மணிக்கணக்காக ஓடிக்கிட்டு இருக்கோம். அதான் சரி ரைட் ஓகேன்னு சொல்லி கட் பண்ணி கட் பண்ணி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். பார்ப்போம் இவங்க எவ்வளோ நேரம் தான் இழுக்கிறாங்க, எவ்வளோ நேரம் தான் வீஞ்ச் வந்து ரோப்பு வந்து இழுக்குதுன்னு பார்க்கலாம். அந்த துடுப்பு சுறவு மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்கன்னா அந்த மர மரம் அது வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அந்த தண்ணிக்குள்ளே தெரிகிற மாதிரி தோணுது. அந்த பலூன் தெரியுது பார்த்தீங்களா, பலூனுக்கு கீழே தான் வந்து கட்டியிருந்தாங்க.
கரெக்டாக வந்துருச்சு, பரவாயில்ல, இழுத்துட்டாங்க. இது வந்து இன்ஜின் இழுக்கிறதுனால வந்து அவங்களுக்கு வந்து அசால்ட்டாக தான் தெரியும். கிட்டத்தட்ட இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது மீட்ரு ஒயர் அப்படிங்கும்போது அதை இழுக்கக்கூடிய ஸ்பீடு பார்த்திங்கன்னா பதினொன்று பன்னெண்டு ஸ்பீடில் தான் அந்த போட்டு வந்து மூவ் ஆகி போய்கிட்டு இருக்கும். அதாவது ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இரநூறு ஆர்பிஎத்தில் தான் இவங்க வந்து போட்டை முன் மூவ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. கம்மியாக வச்சோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா லோடு பிடிக்கும். அதனால் இவங்க வந்து கொஞ்சம் ஸ்பீடு அதிகமாக தான் வச்சு தான் அவங்க ஓட்டிகிட்டே இருப்பாங்க. அதே போல் ரெண்டையும் பார்த்திங்கன்னா ஒன்று போல் தான் வந்து தூக்குவாங்க. ஃப்ரண்டில் பவர்டாக்கில் ரோப்பு ஹைட்ராலிக் அந்த இது வீஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, வீஞ்சி சுற்றி சுற்றுறது வந்து ஒன்று போல் தான் சுற்றும். முன்னாடி ஹேண்டில் பண்ணுற ரெண்டு பேரும் ஒன்று போல் ஹேண்டில் பண்ணால் மட்டும்தான் ஒன்று போல் ரோப்பு சுற்றும். ஒரு ஆள் முன்னையும் பின்னையும் இழுத்துட்டாங்க அப்படின்னா மறுபடியும் தூக்க முடியாது. நான் சொன்ன பார்த்தீங்களா ஆயிரத்தி நூறு ஆர்பிஎத்தில் வந்து இப்போ வந்து போட்டு போய்கிட்டு இருக்கு. ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இரநூறு ஆர்பிஎத்தில் தான் போட்டை வந்து மூவ் பண்ணுவாங்க. நார்மல் பார்த்தீங்கன்னா எட்டு ஸ்பீடில் அப்போல்லாம் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. ரோப் போட்டுட்டு இருக்கும்போது நார்மலாக எட்டு ஸ்பீடில் போய்கிட்டு இருந்துச்சு, அதாவது எண்ணூறு ஆர்பிஎத்தில் போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வலை எடுக்கக்கூடிய சுச்சுவேஷனில் வந்து ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இரநூறு ஆர்பிஎத்தில் வந்து வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க போட்டை. அப்படின்னா தான் அந்த மீன் வந்து தப்பிச்சு போகாமல் அந்த வலைக்குள்ளே வந்து சிக்கும். அதுக்காக தான் நம்ம எண்ணூறு ஸ்பீடில் போகும்போது பார்த்தீங்கன்னா மீன் வந்து நம்மளை எதிர்த்து போய்கிட்டு இருக்கும். இப்போ ஆயிரத்தி இரநூறு ஆர்பிஎம் அப்படிங்கும்போது கொஞ்சம் போட்டும் அந்த மீனுக்கு ஈக்குவலாக வர்றதுனால டக்குன்னு அந்த மீன் வலைக்குள்ளே வந்து சிக்குங்கிறதுனால ஸ்பீடை கூட்டுறாங்க. இதுவே பர்சினி போட்லலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறு ஆர்பிஎம்லாம் வச்சு ஓட்டுவாங்க. ஏன்னா அது வந்து பர்சினேட்டில் வந்து சுற்றி சுற்றி வலையை போட்டிருப்பாங்க. பத்தொம்போது பேர் வந்து வேலை பார்ப்பாங்க. இங்கே வந்து ஆறு பேர் ஏழு பேர் தான் நிற்கிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது பேர் நின்று வலையை இழுப்பாங்க. அந்த வேலையெல்லாம் பயங்கரமாக இருக்கும். இதுவுமே நம்ம நம்மளை பார்க்கும்போது ஈஸியாக தெரியுற மாதிரி தோணுது. ஆனால் அவங்களுக்கு வந்து இது கஷ்டமாக தான் இருக்கும். பாருங்களேன், அஞ்சு பேர் நின்று ரெண்டு மூணு ஆறு பேர் நின்று இழுக்கிறாங்க. ஆறு பேர் நின்று இழுத்துமே அந்த கயிறு வந்து ஒரு நடுசில் இருக்கிற கயிறை வந்து ரெண்டு பேர் இழுக்கிறாங்க. ரெண்டு ரெண்டு நாலு பேர் இழுக்கிறாங்க. அது வந்து வலையோட சேர்ந்தது போல். அதுக்கப்புறம் சைடில் இருக்கிற கயிறு வந்து அந்த பலூனு, அப்புறம் அந்த பெரிய வலையாக இருந்துச்சு பார்த்தீங்களா, பெரிய பெரிய ஓட்டை இருக்கிற மாதிரி வளையல், அந்த வலையை சேர்ந்ததுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த வலையை சேர்ந்ததுன்னா உங்களுக்கு இழுக்கும்போது தண்ணியில் வந்து ஈஸியாக வந்துடும் பார்த்தீங்களா. அவங்க ரெண்டு பேர் இழுக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் தான் மீன் இருக்கிறதுனால. அதான் இழுத்து முடிச்சாங்க. ஆனால் இன்னும் தூக்கிட மாட்டாங்க. இன்னும் தூக்கணும்னு வைங்களேன், அவங்க கையை வச்சு இழுத்து பார்ப்பாங்க. இழுக்க முடியல அப்படின்னா மறுபடியும் ரோப் போட்டு ஹைட்ராலிக் மூலமாக தான் இழுப்பாங்க. எவ்வளோ தூரத்துக்கு அவங்க இழுக்க முடியுமோ இழுத்து தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம எவ்வளோ மீன் வருங்கிறத நாம் வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இன்றைக்கி இதில் வார மீனை ஒரு புடி பிடிக்கலாம். முடிஞ்சால் நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு போய் நம்ம சமையல் பண்ணி சாப்பிட்லாம். நமக்காக அவங்க சாப்பாடும் ரெடி பண்ணிட்டாங்க. இருந்தாலும் வலையை எடுத்துட்டு மீன் எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்லாங்கிற மாதிரி சொன்னாங்க. நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு ட்ரெயில் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நின்று வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாச்சு.
வலையை ஓரளவுக்கு பக்கத்தில் நெருக்கி கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து இவங்க வந்து ரொம்ப ஸ்லோவாக பண்ணின மாதிரி தெரியுது. நமக்கு எனக்கு தான் அப்படி தெரியுதா இல்லை உங்களுக்கும் அப்படி தான் இருக்காங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் வந்து அவங்களால டயர்டாயிட்டாங்களா இல்லை இப்படி மெதுவாக தான் இழுப்பாங்களாங்கிறது எனக்கு தெரியல. அடுத்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து எவ்வளோ மீன் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மூணாவது பார்ட்டில்.